Shahanadawah நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனல்ல ஏற்கனவே நம்ம சொல்லியிருப்போம் ஷார்ட்ஸ்ல நம்ம அரபி கத்துக்கிற ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போறோம்னு. அதுக்கு நீங்க நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வந்து நான் பெரிய வீடியோ போட நான் வந்து இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா நான் போட ட்ரை பண்றேன். எனக்கு கொஞ்சம் டைம் செட் ஆகாதனால என்னால் பெரிய வீடியோ போட முடியாம இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வந்து உங்களுக்கு பெரிய வீடியோஸ்லாம் நான் போடுறேன். நம்ம வந்து ஷார்ட்ஸ்ல மட்டும் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா, நம்ம ஷார்ட்ஸ்ல உங்களுக்கு அரபிக் வேர்ட் ஆகட்டும், அரபிக் நம்பர் ஆகட்டும், இல்லை அதோட மீனிங்கு, அப்புறம் வந்துட்டு நம்ம அரபி வார்த்தையோட மீனிங்கோட ஃபுல்லாக நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அரபி எழுத்துக்கு ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி நம்ம அதுக்கு மீனிங்கும் சொல்லிட்டு இருக்கோம். இனி அடுத்தடுத்த கிளாஸ்ல ரெகுலராக நீங்கள் வீடியோஸ் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதனால தான் நான் வந்து செந்தமிழில் உங்களுக்கு எங்கேயுமே சொல்லி நான் குழப்பியிருக்கவே மாட்டேன். உங்களுக்கு வந்து நார்மலாக நம்ம பேசுகிற மாதிரியே உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னோட ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்து செந்தமிழில் பேசியோ இல்லை உங்களுக்கு புரியாத மாதிரியான எந்த ஒரு இதுவுமே நான் கொடுத்துருக்க மாட்டேன். உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு சிம்பிளாக இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் எப்படி சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணுமோ அந்த மாதிரி நான் சொல்லி கொடுத்துருப்பேன். இன்ஷால்லா ரெகுலராக வீடியோ பாருங்க. வீடியோஸ் நீங்கள் பார்த்தா மட்டும் பத்தாது. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு வீடியோஸ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நம்ம அரபிக் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம போடுறோம், அதை நீங்கள் அப்போ பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை அப்படியே விட்டுருவீங்க, அது மைண்ட்ல இருக்காது. இப்போ படிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க வீடியோஸ் பார்த்தா மட்டும் பத்தாது, அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், எழுதி எழுதி பார்க்கணும், சொல்லி பார்க்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு அது மைண்ட்ல நல்லா வந்து நிற்கும். அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்து படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரெகுலரா வீடியோஸ் பார்க்கணும். ஒரு நாள் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டா கூட என்ன ஆகும்னா, அந்த அன்னைக்கு நம்ம என்ன போட்டிருக்கோம், என்ன நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம்னு உங்களுக்கு புரியாம போயிடும். அப்போ உங்களுக்கு வந்து நீங்க ரெகுலரா நீங்க வீடியோ பார்க்கணும். அதே சமயம் நீங்க வீட்லயும் நீங்க எழுதி பார்க்கணும். வீடியோஸ் பார்த்துட்டு நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அது மறந்து போயிடும். திருப்பி நம்ம என்ன படிச்சோங்கிறதே நமக்கு ஞாபகத்துல இல்லாம போயிடும். அதனால நீங்க என்ன செய்யணும்னா ரெகுலரா வந்து நோட்ல ஒரு நோட்டு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ, சின்ன நோட்டோ இல்லை பெரிய நோட்டோ ஏதோ ஒன்று நீங்க வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோஸ்லாம் நம்ம ரெகுலரா போடுறோம் இல்லையா, அந்த அரபி வார்த்தை எப்படி நம்ம எழுத சொல்லி கொடுக்குறோம், அரபி நம்பர்லாம் நம்ம எப்படி, அரபி நம்பர்ஸ் நான் வந்து ஏன் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா, குரான் ஓதும்போது உங்களுக்கு சில குரான்ல வந்து நார்மலா நம்ம ஸ்கூல்ல படிக்கிற மாதிரியான ஒன் டூ த்ரீ இருக்கும். ஆனா சில குரான்ல பாத்தீங்கன்னா அரபிக் இதுபடி தான் கொடுத்துருப்பாங்க, அரபில தான் வந்து ஒன் டூ த்ரீ ஃபுல்லா எழுதியிருப்பாங்க. உங்களுக்கு ஆயத்தை ஈஸியா கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறக்காக தான் நான் அந்த ஒன் டூ த்ரீ எல்லாம் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். வேர்ட்ஸும் அதே மாதிரி தான் அரபிக் வேர்டோட நான் வந்து ஏன் சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போ நம்ம A for apple, B for பால்னு படிச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி அரபி எழுத்துக்கும் நம்ம வார்த்தை படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கறக்காக தான். சின்ன குழந்தைங்களும் படிக்கும்போது அவங்களுக்கும் வந்து மைண்ட்ல நல்லா புரியும் அப்படிங்கறக்காக தான் வந்து நான் வேர்டோடவே நான் சொல்லி கொடுத்துருப்பேன். வேர்டோட சொல்லும்போது உங்களுக்கு அரபியில இதுக்கு வந்து என்ன அர்த்தம், இந்த பொருளுக்கு என்ன சொல்லுவாங்க, ஒரு ட்ரெஸ்ஸுக்கு என்ன சொல்லுவாங்க, செப்பலுக்கு என்ன சொல்லுவாங்க, பூக்கு என்ன சொல்லுவாங்கன்னு இப்படி ஒவ்வொன்றுக்கும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் இல்லையா? அப்போ நீங்க ரெகுலரா நீங்க பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு புதுசா இன்னுமே வந்து நீங்க நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய சப்போர்ட்டை நீங்க தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நானும் வந்து ரெகுலரா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையுமே வந்து உங்களுக்கு புரியிறபடியா வந்து நான் நம்ம குரான் ஹதீஸ்ல எப்படி இருக்கோ சேம் நம்ம அப்படியே தான் படிக்க போறோம், எந்த மாற்றமும் இருக்காது. ஆனா நான் உங்களுக்கு நல்லா ஈஸியா புரியுற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லி கொடுப்பேன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸ்ல வந்து அரபி எழுத்துக்கள் படிச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம இன்னைக்கு ரிவைஸ் பண்ண போறோம். இந்த பெரிய வீடியோலயே உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு எழுதணும், எப்படி உச்சரிக்கணும், எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னு நான் சொல்றேன். ஷார்ட்ஸ்ல ஒருவேளை நான் வந்து வாய்ஸ்ல வந்து சரியா உங்களுக்கு எழுத்தோடைய உச்சரிப்பு சரியா கேட்காம இருந்துச்சுன்னா இந்த பெரிய வீடியோல உங்களுக்கு நல்லா உச்சரிப்புகள் நல்லா கேட்குற மாதிரி நான் இன்ஷா அல்லாஹ் நான் போஸ்ட் பண்றேன். உங்க சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து எஸ்என்எல் குரான்னு இங்க மேல பேர் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இதுக்கு எஸ்என்எல் குரான்னு சொல்லுவாங்க, அலிஃப் கிதாப் அப்படின்னு சொல்லுவாங்க, அலிஃப் பா அலிஃப் பா கிதாப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஸ்கூல்ல வந்து நம்ம எப்படி படிச்சிருப்போம் அப்படின்னா, கிதாபு பாத்தீங்கன்னா இப்போ ஸ்கூல்ல புக்ஸ் ஆகட்டும் இல்ல நோட், நம்ம எழுதுற நோட் ஆகட்டும் எல்லாமே வந்து இந்த பக்கத்துல இருந்து நம்ம ஓபன் பண்ணுவோம் இல்லையா? இந்த பக்கத்துல இருந்து நம்ம ஓபன் பண்ணுவோம். அதே மாதிரி எழுதும் போதும் படிக்கும் போதும் பாத்தீங்கன்னா இந்த சைட்ல இருந்து நம்ம எழுதிட்டு வருவோம், இந்த சைட்ல இருந்து தான் படிப்போம். ஆனா அரபியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாவே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ புக்கு பாத்தீங்கன்னா இந்த சைட்ல இருந்து ஓபன் பண்ற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க பாத்தீங்களா? நம்ம ஸ்கூல்ல என்ன பண்ணுவோம், இப்படி ஓபன் பண்ணுவோம். இங்க அரபி புக்ல வந்து பாத்தீங்கன்னா குரான் ஆகட்டும் அரபி கிதாபுகள் ஆகட்டும் எல்லாத்துலயுமே வந்து இந்த பக்கத்துல இருந்து ஓபன் பண்ற மாதிரி தான் இருக்கும். இப்ப பாத்தீங்களா, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பேஜுக்கு போயிடுவோம். ஃபர்ஸ்ட் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இங்க வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அரபி எழுத்துக்கள் வந்து எப்படி படிக்கணும், எப்படி உச்சரிக்கணும், எந்தெந்த இடத்துல இருந்து எழுத்துக்கள் வந்து வருது அப்படின்னு சொல்லி இதுல டீட்டெயிலா கொடுத்துருப்பாங்க. நாக்குல நாக்கு, தொண்டை பகுதி, மூக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் வந்து எழுத்துக்கள் எப்படி உச்சரிக்கிறாங்க, எப்படி வருது அப்படின்னு சொல்லி இதை வந்து ஃபுல்லா கொடுத்துருப்பாங்க. இதை நான் வந்து அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு நான் டீட்டெயிலா சொல்றேன். இன்னைக்கு நம்ம இந்த அரபி எழுத்துக்கள் படிப்போம். Arabic alphabet, அதாவது அரபி எழுத்துக்கள் வந்து எத்தனை இருக்கு அப்படின்னா முப்பது எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்ஸ்ல சொல்லியிருப்போம் இல்லையா? அதாவது அலிஃப்ல இருந்து யா வரைக்கும், அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் மொத்தம் அரபி எழுத்துக்கள் முப்பது இருக்கு. நீங்க இங்க பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்கூல்ல எல்லாம் எப்படி படிச்சிருப்போம்னா ஆஹ் ஆக்கு வேற எழுத்தும், ஈக்கு வேற எழுத்தும், ஊக்கு வேற எழுத்தும் அப்படி படிச்சிருப்போம். ஆ, இ, உ எல்லாமே மூணு எழுத்து, மூணு சவுண்டுக்கும் மூ மூணு விதமான எழுத்துக்கள் இருக்கும். ஆனா அரபியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இப்ப இதுக்கு மேல வந்து எதுவுமே போடாம இருக்கு இல்லையா, ஹரக்கத்துன்னு சொல்லுவாங்க. ஹரக்கத் அப்படின்னா என்னன்னா அரபியில ஹரக்கத் அப்படின்னா இங்க கீழே கோடு இந்த மாதிரி ஒரு சின்ன இது, அப்புறம் மேல ஒரு கோடு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுக்கு இந்த எழுத்துக்கள் மேல, அரபி எழுத்துக்கள் மேல கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த சிம்பிள்ஸ், இதுக்குதான் வந்து ஹரக்கத் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம இங்க தமிழ்ல பாத்தீங்கன்னா இந்த பா பா இருக்குல்ல, அரபி அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த பீக்கு வந்து இப்படி இழுத்து விட்டுருக்கோம் இல்லையா, அது வந்து ஹரக்கத். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். அரபியில வந்து இதுக்கு ஹரக்கத். பா இருக்கு, பாக்கு நம்ம இழுத்து விட்டோம்னா அதுக்கு பேரு ஹரக்கத். இந்த இழுத்து விட்டு இருக்கிறது தான் ஹரக்கத்து. எழுத்து வந்து ஹரக்கத்து கிடையாது, இழுத்து விட்டு இருக்கிறது ஹரக்கத்து. அதே மாதிரி இங்க நா இருக்கு பாத்தீங்களா, நாக்கு வந்து நீங்க புள்ளி வச்சு இன்னன்னு இருக்கு. அப்ப இந்த மேல இருக்கிற புள்ளி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஹரக்கத்து. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் நம்ம இந்த மாக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த ஒத்த சுழி கொம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் கொடுத்து துணைக்காலும் கொடுத்துருக்காங்க இல்லையா, மோ அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த மாவை மோன்னு உச்சரிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய இதை வந்து ஹரக்கத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரபியில வந்து ஹரக்கத்து. அதை வந்து இந்த மாதிரி நம்ம எழுத மாட்டோம், எழுத்துக்கு மேல மட்டும்தான் நம்ம போட போறோம். நம்ம தமிழ்ல வந்து சுழிச்சு விடுறது, நீட்டி விடுறது அந்த மாதிரி இல்லாம அரபியில வந்து எழுத்துக்கு மேலையும் கீழையும் மட்டும்தான் போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கோடுகள் போட்டா அதுக்கு வந்து ஹரக்கத்துன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஹரக்கத்து இல்லாம படிக்க போறோம். இப்போ இந்த அலிஃப் ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து என்னன்னா அலிஃப், ஏ சவுண்ட்ல வரும். இப்போ இதுக்கு மேல ஹரக்கத்து போட்டா மேலையோ கீழேயோ போட்டா ஆ இ உ மூணு சவுண்டுமே இந்த ஒரு எழுத்துலயே வரும். புரியுதா உங்களுக்கு? அரபி எழுத்தை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். ஹரக்கத்து போட்டா மூணு விதமான சவுண்டும் இந்த ஒரு எழுத்துக்கள்லயே வரும். அப்ப நம்ம இப்ப என்ன படிக்க போறோம் அப்படின்னா இப்ப ஹரக்கத்து இல்லாம படிக்க போறோம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன? ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து அலிஃப். அலிஃப் வந்து இப்படி செங்குத்தா கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து அலிஃப்னு சொல்லுவாங்க. இது செங்குத்தா தான் இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்போ இங்க கவனிச்சீங்கன்னா இங்க மீம் மீம் இருக்கு. இது வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டேன். ஆஹ் இப்ப நான் உங்களுக்கு இதுல புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். இதுக்கு பக்கத்துல வந்து ஒன் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுவும் அலிஃபு, இதுவும் அலிஃபு, அப்புறம் இங்க இருக்கு பாத்தீங்களா இதுவும் அலிஃப். இதெல்லாம் ஒன் மாதிரி இருக்கு பாத்தீங்களா. அதனால அலிஃப் வந்து செங்குத்தா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவசியம் கிடையாது. கிதாப்ல இப்படி எழுதும் போது பிரிண்டிங்ல இப்படி வரும், செங்குத்தா கொடுத்துருப்பாங்க. ஆனா ஒன் மாதிரி போட்டாலும் அலிஃப் தான். ஓகேங்களா? இப்ப இது என்னது? அலிஃப். அலிஃப் அப்படி சொல்லணும். அலிஃபு அலிஃபு அப்படின்லாம் சொல்லிடக்கூடாது. அலிஃப், ஏஎல்ஐஎஃப் அப்படி சொல்லணும். அலிஃப் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அலிஃப், அலிஃப். நெக்ஸ்ட் எடுத்து என்னன்னா பா. தமிழ்ல நம்ம பா போடுவோம் இல்லையா, அந்த பா மாதிரியே. ஆனா பா வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே ஸ்ட்ரைட் கோடா இருக்கும், எங்கேயும் வளைஞ்சிருக்காது. நம்ம இதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா இப்படி வளைஞ்ச மாதிரி போடுறோம், பா போடுற மாதிரி தான். ஆனா வலது பக்கத்துல இருந்து தொடங்கணும். நம்ம ஆஹ் தமிழ் எழுத்துக்களாகட்டும் இல்லை இங்கிலீஷ் என்ன பண்ணுவோம், இப்படி இருந்து எழுதுவோம் இல்லையா, இந்த பக்கத்துல இருந்து எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணாம அரபி எழுத்துக்கள் என்ன பண்ணணும், வலது பக்கத்துல இருந்து போடணும். வலது பக்கத்துல இருந்து பா மாதிரி வளைஞ்ச மாதிரி போட்டு கீழே ஒரு புள்ளி வச்சா இது பா, பிஏ பா. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பா மாதிரியே இருக்கும். மூணு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். இப்ப நீங்க அரபில பாத்தீங்கன்னா மூணு மூணு எழுத்து ஒரே மாதிரி இருக்கும். மூணு எழுத்து ரெண்டு எழுத்து ஒரே. இப்ப பா மாதிரி மூணு எழுத்து இருக்கு, புள்ளி மட்டும் வித்தியாசமா இருக்கு. அடுத்து ஜீம் மாதிரியே மூணு எழுத்து இருக்கு, அங்கேயே புள்ளி வித்தியாசமா இருக்கு. அப்புறம் தால் மாதிரியே ரெண்டு எழுத்து, புள்ளி வித்தியாசமா இருக்கு. பாத்தீங்களா? இந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா ரொம்ப ஈஸி தான். அடுத்து நெக்ஸ்ட் லெட்டர் என்ன? தா.
ரெண்டாவது மூணாவது எழுத்து என்ன? தா. அரபி எழுத்துல மூணாவது எழுத்து தா. டிஹெச்ஏ அப்படி படிக்கணும். தா இங்கிலீஷ்ல வந்து டிஹெச்ஏ அப்படி படிக்கணும். தாக்கு வந்து எப்படின்னா நம்ம பா போடுறோம், எப்படி போடணும்னு சொன்னாலே அதே மாதிரிதான் போடுறோம். ஆனா கீழே புள்ளி வைக்க கூடாது, மேல ரெண்டு புள்ளி வைக்கிறோம். மேல ரெண்டு புள்ளி வச்சா தா. இது பா, இது தா. அலிஃப் பா தா. இது வந்து தா. ஏற்கனவே நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்திருப்பேன் இது எப்படி படிக்கணும்னு. இது வந்து இங்க தமிழ்ல தா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி படிக்க கூடாது, சா அப்படின்னு சொல்லணும். அதாவது வாயில இருந்து நல்லா காத்து வரணும். சா அப்படின்னு சொல்லும் போது நாக்கு வந்து ஆஹ் பல்லு வந்து லைட்டா படுற மாதிரி இருக்கணும். சா அப்படி சொல்லணும். நாக்க மேல மடிச்ச மாதிரி லைட்டா வச்சுக்கணும். சா அப்படி சொல்லணும். சா ஷா அப்படிலாம் சொல்லிடக்கூடாது. ஏன்னா ஷா சாக்கெல்லாம் வேற வேற எழுத்துக்கள் இருக்கு. இதை வந்து எப்படி சொல்லணும்னா சா சா அப்படி சொல்லணும். ஷா அப்படி சொல்லணும். காத்து வரணும் வாயில இருந்து. ஓகேங்களா? இப்போ அலிஃப் பா தா சா. அடுத்து நெக்ஸ்ட் என்ன? ஜீம். ஜீம் என்ன பண்ணணும்னா மேல இப்படி வளைஞ்ச மாதிரி ஒரு கோடு போட்டு அதுக்கு கீழே நம்ம ஒரு அரை நிலா மாதிரி, அதாவது இங்கிலீஷ்ல வந்து சி போடுவாங்க, சி போடுவீங்களே அந்த மாதிரி போட்டு நம்ம என்ன பண்றோம்னா உள்ள ஒரு புள்ளி வைக்கிறோம். இது என்னதுன்னா ஜீம். ஜா ஜி ஜூ அந்த சவுண்ட்ல வரக்கூடிய எழுத்து ஜீம். இது வந்து ஜீம். அடுத்து நெக்ஸ்ட் ஜீம் மாதிரியே தான் போடணும். ஆனா புள்ளி எதுவுமே வைக்க கூடாது. இது என்னன்னா ஹா. ஹா நல்ல வாயில இருந்து நல்லா ஹெவியா காத்து வரணும். உள் பகுதியில இருந்து நல்லா சவுண்ட் வந்து நல்லா நம்ம சொல்லணும். ஹா ஹா அப்படி சொல்லணும். நம்ம காரமா ஏதாவது சாப்பிட்டோம்னா ஹா அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா உள்ள இருந்து உச்சரிப்பு வரணும். காத்து நல்லா வெளியில வரணும். தான் ஹா. அடுத்து இது வந்து ஹா கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். அதாவது நமக்கு கோல்டு ஏதாவது பிடிச்சி சளி பிடிச்சிருச்சு அப்படின்னா தொண்டையில இருந்து ஒரு மாதிரி நம்ம சவுண்ட் உள்ள இருந்து சளியை வெளியே எடுக்கும் போது ஒரு மாதிரி ஒரு கரைச்சல் சவுண்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த எழுத்துக்கு வந்து சொல்லணும். ஹா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நல்லா அழுத்தி சொல்லணும். அடுத்து இது வந்து என்னன்னா இப்போ நம்ம இது ஹா படிச்சோம். இது ஹாக்கு மேல என்ன பண்றோம், ஒரு புள்ளி வச்சா இது என்னது? ஹா. ஓகேங்களா? இது வந்து ஹா. இது நெக்ஸ்ட் வந்து என்னன்னா டால். டால் டால் D D H A L டால். டி சவுண்டு நல்லா அதிகமா நல்லா சவுண்டா இருக்கணும், நல்லா கேட்கணும். அந்த மாதிரி டால் டால் அப்படின்னு சொல்லி டா சவுண்டை நல்லா உச்சரிப்பு நல்லா சொல்லணும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து தால் தான் போடுறோம். தாலுக்கு மேல ஒரு புள்ளி வச்சா இது லால் லால். தால்னு சொல்லிடக்கூடாது, டி சவுண்டை கம்மியா வச்சு சொல்லணும். லால் அப்படி சொல்லணும். லால். இது தால், இது லால். டிஃபரன்ஸ் தெரியுதா உங்களுக்கு? நாக்கை இது வந்து என்ன பண்ணணும்னா மேல மடிச்சு வச்சுக்கணும். மேல ரெண்டு சைடு பகுதி இருக்கு பாத்தீங்களா, நாக்குடைய ரெண்டு சைடையும் என்ன பண்ணணும்னா மேல பார்த்த மாதிரி மடிச்சுட்டு சொல்லணும். லால் அப்படி சொல்லணும். அடுத்து நெக்ஸ்ட் இது என்னன்னா ரா. ரா ஆர் ஏ ரா ரா. நம்ம தமிழ்ல ரா சொல்லுவோம் இல்லையா, சேம் அதே தான். இப்போ ரிவைஸ் பண்ணுவோமா? அலிஃப் பா தா ஹா, ஜீம். நெக்ஸ்ட் ஹா, ஹா, தால், ரால், ரா. புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ரிவைஸ் பண்ணுங்க, படிச்சு பாருங்க, வீட்டுல சொல்லி சொல்லி பாருங்க, அப்பதான் புரியும் உங்களுக்கு. இதுக்கெல்லாம் வேர்ட்ஸ் படிக்கணும்னா நீங்க ஷார்ட்ஸ்ல நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம், அதை பார்த்து நீங்க கத்துக்கோங்க. அடுத்து ராக்கு அப்புறம் என்னன்னா ஜா. இது இந்த மாதிரி ரைட் மாதிரி டிக் மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, நம்ம ஸ்கூல்ல நம்ம சைன் வாங்குவோம் இல்லையா, இப்படி டிக் போடுவாங்களே அந்த மாதிரி இருக்கு இல்லையா. இதுவும் வந்து என்னதான் ஜா தான். இதுக்கு மேல ஒரு புள்ளி வச்சா ஜா தான். இது புள்ளி இல்லாம இருந்தா ரா. அப்ப இது ரா இல்லையான்னு கேட்டா இதுவும் ரா தான், இதுவும் ரா தான். இதுக்கு மேல புள்ளி வச்சா ஜா. இது ஏன் அப்படி ஆச்சுன்னா ஜாயின் பண்ணி எழுதும் போது வந்து இந்த மாதிரி எழுத்து வந்து லாஸ்ட்ல வரும். அது நான் உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸ்ல சொல்றேன். இப்போ நீங்க புரியுற மாதிரி மட்டும் படிச்சுக்கோங்க, ஓகேவா? இந்த ராக்கு மேல ஒரு புள்ளி வச்சாலும் ஜா தான், இதுவும் ஜா தான், ஓகேவா? இது இப்போ நம்ம ரான்னு படிச்சோம், இதுக்கு மேல புள்ளி வச்சா ஜா. இப்போ இங்க ஜான்னு இருக்கு இல்லையா, இது இந்த இந்த ஜாக்கு மேல புள்ளி எடுத்துட்டோம் அப்படின்னா இது ரா, புள்ளி வச்சா ஜா, ஓகேவா? குரான்ல வந்து இந்த மாதிரியும் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரியும் கொடுத்து இதுக்கு மேலேயும் புள்ளி வச்சிருப்பாங்க. அப்ப நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அது வந்து ஜாயின் லெட்டருக்காக இப்படி மாறி மாறி வரும். இது ரா, ராக்கு மேல புள்ளி வச்சா ஜா, ஓகேவா? இப்ப இங்க டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க, இதுவும் ஜா தான். இந்த ஜாக்கு மேல புள்ளி இல்லாம இருந்துச்சுன்னா ரா, ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்னன்னா சீன். சீன் வந்து எப்படின்னா இப்படி சின்னதா ரெண்டு வளைஞ்ச மாதிரி நம்ம என்ன பண்றோம், யா போடுவோம் இல்லையா ஸ்கூல்ல, அந்த மாதிரி என்ன பண்றோம், இந்த பக்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு கீழே நல்லா பெருசா என்ன பண்றோம் போடுறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு வந்து சின்னதா போட்டுட்டு மூணாவதா இருக்கக்கூடியதை நல்லா பெருசா போடுறோம். இதுக்கு பேர் என்னன்னா சீன். சீன் அப்படி சொல்லணும். சா, சி, சு அந்த மாதிரி வரக்கூடிய சவுண்ட்ல வரக்கூடிய எழுத்து தான் இது சீன். இப்போ இது எப்படி படிக்கணும்னா சீன். அடுத்து சீனுக்கு மேல மூணு புள்ளி வச்சா ஷீன். இது சீன், இது வந்து எஸ் டபிள்யூ என் சீன். இது வந்து எஸ் ஹெச் அந்த சவுண்ட்ல வரும். ஷா, she, shoe அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த சவுண்ட்ல வரக்கூடியது ஷீன். ஷீன், ஓகேவா? புரிஞ்சுச்சா உங்களுக்கு? சரி, அடுத்தடுத்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல நான் போஸ்ட் பண்றேன். இப்போ ஷீன் வரைக்கும் நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்னது? அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், ரால், ரா, ஜா, சீன், ஷீன். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஓகே, இன்ஷால்லா நம்ம அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் போடுவோம். ரெகுலரா பாருங்க, உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு ரெகுலரா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அப்புறம் நீங்க வந்துட்டு என்ன பண்ணணும், உங்களுடைய கருத்துக்கள், அதாவது உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க வந்து நம்ம வீடியோவை பத்தின கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்பதான் வந்து எனக்கும் வந்து ஒரு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கும் தெரிஞ்சுக்க ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அது நல்ல கமெண்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்களுடைய கருத்துக்கள் எதுவானாலும், இல்லை இது எனக்கு பிடிக்கல, இது புரியலை அப்படின்னு உங்களுக்கு எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் அங்கே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஒழுவை பற்றியும் குரான் நம்ம எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பற்றியும் ஆயத்துனா என்ன அதை ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் வந்து குரானை பற்றி ஒவ்வொரு விஷயமும் நம்ம அடுத்தடுத்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் ரெகுலராக வந்து நீங்கள் வீடியோஸ் பாருங்கள், அப்போ தான் புரியும். வீடியோஸ் பார்த்தா மட்டும் பத்தாது, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வீட்டில் எழுதி எழுதி பாருங்கள். சின்ன குழந்தைங்க யாருக்காவது இப்போ படிக்கணும் அப்படின்னாலோ, இல்லை பக்கத்தில் மதரசா எதுவும் இல்லை சரியாக படிக்க முடியல அப்படின்னாலோ நம்ம வீடியோஸை பார்த்து கற்றுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நம்ம வீடியோவை வந்து உங்களுக்கு ரெகுலராக பெரிய வீடியோஸ் நான் வந்து போட ட்ரை பண்ணுறேன். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.